நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எண்ணெய் பாட்டில் தலைமுடிக்கு தேய்க்கிற இது எண்ணெய். இந்த எண்ணெய் முயலோட ரத்தத்தில் கலந்துருக்கிற எண்ணெய். இந்த எண்ணெயை தொடர்ந்து உபயோகம் பண்ணிட்டு வந்தால் தலைமுடி அடர்த்தி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரும் அப்படின்னு நிறைய பேருக்கு இது நிரூபணமாகியிருக்கு இந்த எண்ணெய். அதாவது அடர்த்தி குறைந்தவங்களுக்கும் முடி கொட்டுற பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த எண்ணெய் உபயோகம் பண்ணிட்டு வந்தால் தலைமுடி உதிர்வான பிரச்சனையை உடனடியாக இந்த எண்ணெய் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. முழுமையாக முடி உதிர்ந்து போச்சு, தலை வந்து வழுக்கையாக இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெயை உபயோகித்தா எனக்கு முடி வளருமா அப்படின்னா முழுமையாக கொட்டி போனவங்களுக்கு வளராது. ஆனால் அடர்த்தி குறைஞ்சவங்களுக்கும் முடி உதிர்வு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த எண்ணெயை தொடர்ந்து உபயோகம் பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு இந்த எண்ணெய் வந்து ரொம்பவே பலனளிக்குது. நிறைய பேருக்கு இது பலன் கொடுத்ததுனால தான் இந்த விளம்பரத்தை நம்முடைய சேனலில் நான் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, இது இரநூத்தி ஐம்பது எம்எல், இதோடைய விலை வந்து அறநூற்றி ஐம்பது ரூபா. இது தேவைப்படுறவங்க நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வீடியோவிலேயே அந்த நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த எண்ணெய் பாட்டிலை ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். கொரியர் பண்ணிவிடுவாங்க நீங்கள் சொல்கிற அட்ரஸுக்கு. அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் உபயோகம் பண்ணிக்கோங்க. ஆண்கள் பெண்கள் அப்படி எல்லாருமே இந்த ரெண்டு பேர் ரெண்டு இருபாலருமே இதை உபயோகம் பண்ணலாம். சிறுவர்களுக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கும் கூட இந்த எண்ணெயை நீங்கள் உபயோகம் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இந்த எண்ணெய் உபயோகம் பண்ணவங்க எல்லாருமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாங்கி இதை உபயோகம் பண்ணுங்கள்.